Hello friends, welcome to V Sumi's kitchen. நம்ம கிருஷ்ண ஜெயந்தி வருது. நம்ம இந்த உப்பு சீடையை எப்படி வெடிக்காமல் செய்யலாம், பிகினர்ஸ் எப்படி இதை கற்றுக்குவாங்க, அவங்களுக்கு புரிகிற மாதிரி எப்படி சொல்லலான்றதை நான் இந்த வீடியோவில் செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு நான் முதல்ல இருந்தே ஆரம்பித்து சொல்லலான்னு பார்க்குறேன். 2.5 கப்பு அரிசி எடுத்து நல்லா ஊற வச்சு, நல்லா கழுவி ஊற வச்சு 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை ஒரு ஒயிட் கிளாத் போட்டு அதில் காய வச்சேன். ஒரு கொஞ்ச நேரம் காஞ்ச உடனே கையில் அரிசி பிடிக்கிற அளவுக்கு வந்தால் போதும். உடனே எடுத்து மிக்சியில் நம்ம மாவை அரைச்சிக்கணும். இந்த மீன் டைம் அது காயிற நேரத்தில் நம்ம பாசிப்பருப்பு ஒரு கால் டம்ளர் அளவு அதை எடுத்து நம்ம வறுத்து வச்சுக்கலாம். வறுத்து வச்சிட்ட உடனே அதை எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு அது மிக்சியில் அரைச்சிக்கலாம். இந்த அரிசியை நல்லா ஈர அரிசியை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக சலிச்சு எடுத்துக்கலாம். திரும்பி அது மேலே எதாவது கட்டி உருண்டைகள் வந்துச்சுன்னா இன்னொரு தடவை போட்டு கூட நம்ம எடுத்து சலிச்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த சலிச்ச மாவை நம்ம ஒரு வாணலி வச்சு அதில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தது பதம் தான் இதில் ரொம்ப முக்கியம். நல்லா அந்த ஈரப்பதம் மொத்தம் போனால் தான் சீடை வந்து வெடிக்காமல் வரும். நல்லா வறுத்திங்கன்னா அப்படியே கோலமாவு போடுற பதத்துக்கு வரும். அது நல்லா வந்துருச்சு பாருங்கள், நல்லா வறுத்துருச்சு. அதே சமயம் மிதமான தீயில் வச்சு கருகாமல் மாவை வந்து வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பாசிப்பயிறு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரிசி மாவும் அரைச்சாச்சு. அதில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த அரைச்ச பாசிப்பயிறு மாவுலேருந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். 2 ஸ்பூன் போட்டாச்சு. அடுத்தது தேவையான அளவு உப்பு, பெருங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். அதோட 2 ஸ்பூன் நல்லா துருவின தேங்காய், நான் மிக்சியில் தான் அடித்து எடுத்தேன். அதோட ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நல்லா இலகுன ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற வெண்ணெய் எடுத்து போட்டிருக்கேன். அவ்வளோதான் இந்த மாவு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லோரும் உளுந்து மாவு போட்டு செய்வாங்க. நீங்கள் இந்த பாசிப்பருப்பு மாவு போட்டு செஞ்சு பாருங்கள். இதனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இது வெடிக்காமல் எப்படி செய்யலான்றதையும் இந்த வீடியோ முழுசையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து பாரம்பரியமாக கற்றுக்கிட்ட சீடை பலகாரம். நல்லா அந்த தொட்டு பார்த்திங்கன்னா சாஃப்ட்னஸ் இருக்கணும் அந்த மாவில். இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் காய வேண்டிய ஆற வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் நேரம் காஞ்சாலே போதும். நிறையவும் அழுத்தி தேய்க்கக்கூடாது. அப்படி உருட்டி உருட்டி போட்டிங்கனாலே போதும்.
அழுத்தம் கொடுத்து உருட்ட வேண்டாம். அதே சமயம் அதில் ஊசி போடணும், குத்தணும், அந்த வேலையெல்லாம் எதுவுமே வேண்டாம். இப்படியே நீங்கள் சின்ன சின்னதாக உருண்டைகளாக போட்டால் போதும். ஒரே ஒரு உள்ளங்கையில் ஒரு 2 தடவை சுற்றுனீங்கனாலே போதும், உருண்டை உருண்டையாக கிடச்சிரும். சின்ன சின்ன மாவாக எடுத்து உருண்டையாக்கிடுங்க. இது ஃபேன் காற்றுலலாம் அதிக நேரம் காயணும்னு அவசியம் இல்லை. நம்ம போடுறப்பவே காஞ்சா இந்த நேரமே போதும், காய வச்ச நேரம் போதும். இப்படியே மொத்தமாகவையும் உருட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்தது ஸ்டவ்வில் கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். உருட்டி வச்சுருக்கிற சீடைகளை அதில் போட்டுடலாம். முதல்ல எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துட்டு நம்ம அதில் உருட்டி வச்சுருக்கிற சீடைகளை போட்டுடலாம். போட்டு நல்லா பொறுமையாக நிதானமாக வேக விடணும். இது வெடிக்குன்ற பயம் கொஞ்சம் கூட வேண்டாம். கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் முழுக்க நிறையிற மாதிரி நிறைய உருண்டைகளை போடலாம். உடனே திருப்பி விட வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பினீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறும். நல்லா அந்த கோல்டன் கலர் வந்த உடனே நல்லா அந்த எண்ணெயில் வந்து அந்த சத்தம் அடங்கிடும். அந்த சத்தம் அடங்கின பிறகு நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், முதல்ல வெள்ளையாக இருந்தது, அடுத்தது கொஞ்சம் கலர் மாறிச்சு, அதுக்கப்புறம் நல்ல கோல்டன் கலர் வந்த உடனே நீங்கள் அதை எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற உருண்டைகளையும் நல்லா வாணலி நிறையவே போடலாம், ஒன்றுமே ஆகாது. அதே மாதிரி கலர் மாறுற வரைக்கும் வச்சுருந்து கலர் மாறின வரைக்கும் எடுத்துருங்க. பொன்னிறமாக ஆன பிறகு எடுத்துடலாம். வெடிக்குன்ற பயமே இல்லை, ஈஸியாக பண்ணிடலாம். தேங்காய் போட்டிருக்கோம் இதில், எள், வெண்ணெய், பெருங்காயம், அது எல்லாமே அந்த சீடைக்கு நல்ல சுவையை கொடுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெடிக்காமல் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை சீடை செஞ்சு கிருஷ்ணனை வழிபடுங்க. Thank you. எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். அந்த கலரே பொன்னிறமாக நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக வந்திருக்கு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். Thank you.